Hello friends, Hyderabad style Nizami fish fry. இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி செய்யணும். அதுக்கு மிக்சி ஜாரில் அஞ்சு பல் பூண்டு, சின்னதாக இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே அளவு இருந்தால் நல்லாயிருக்கும். Half lemon, half tablespoon salt, half teaspoon pepper, half teaspoon ஜீரகம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அது கூட cornflour two tablespoon, garam masala ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு டூ டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து திரும்பவும் ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பத்தலைன்னா சேர்த்து மசாலா ரெடி பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற மீன் காலா மீன், செம டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச பேஸ்ட்டை ஃபிஷ்ஷில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சுக்கணும். ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லைன்னா டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணேன். இந்த ஃபிஷ் ஃப்ரை ஃப்ளேவர் செமையாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் சொல்லணும். அல்டிமேட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. Thanks for வாட்சிங். பை.